தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. நஞ்சையும் புஞ்சையும் கொஞ்சி விளையாடும் தஞ்சை மாவட்டம் கோவில்களுக்கு புகழ்பெற்ற மாவட்டங்களுள் ஒன்றாக திகழ்கிறது. தஞ்சையில் சோழர் காலத்தில் நிறைய கோவில்கள் கட்டப்பட்டன. அந்த வழியில் வந்த சோழ அரசனால் அம்மனுக்கு என்று கட்டப்பட்ட மிக முக்கியமான கோவில்தான் தஞ்சை புன்னைநல்லூர் மாரியம்மன் திருக்கோவில். இந்த கோவிலை பற்றிய தேடலின் பொழுது சில சுவாரஸ்யமான தகவல்கள் கிடைத்தது. அந்த தகவல்களைத்தான் இன்றைய காணொலியில் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். தஞ்சையை ஆண்ட வெங்கோஜி மகாராஜா 1680இல் திருத்தல யாத்திரை செய்யும் பொழுது கண்ணபுரம் என்று அழைக்கப்படும் சமயபுரத்தில் தங்கியிருந்து வழிபாடு செய்தார். அன்று இரவு அம்பிகை அரசனின் கனவில் தோன்றி தஞ்சைக்கு கிழக்கே 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள புன்னை வனத்தில் புற்று உருவாக நாம் இருக்கிறோம், எம்மை சேவிக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறாள். அந்த அரசனும் தலைநகராகிய தஞ்சைக்கு திரும்பியவுடன் புன்னை காட்டிற்கு வழி அமைத்து அம்பிகை இருப்பிடத்தைக் கண்டு சிறிய கூரை அமைத்து புன்னை நல்லூர் என்று பெயரிட்டு அந்த காட்டிற்கு அருகில் இருந்த கிராமத்தை அந்த ஆலயத்திற்காக அர்ப்பணித்திருக்கிறான். பின்னர் 1739 முதல் 1763 வரை தஞ்சையை ஆண்ட பிரதாப மகாராஜா அருள்மொழிப்பேட்டை என்னும் கிராமத்தையும் மானியமாக அந்த திருக்கோவிலுக்கு அளித்ததோடு அன்னை, சிவபெருமான் மற்றும் பெருமாள் ஆகியோரையும் வழிபடும் பொருட்டு அன்னையின் திருக்கோவிலுக்கு வடபால் அருள்மிகு கோதண்டராமர் திருக்கோவிலை கட்டி அந்த ஆலயத்திற்கும் நிறைய மானியங்களை வழங்கினார் பிரதாப மகாராஜா. திருக்கோவில் உள்ள ஸ்ரீ ராமா, ஸ்ரீ சீதாதேவி, ஸ்ரீ லட்சுமணர், சுக்ரீவன் ஆகிய திருமூர்த்தங்கள் சால கிராமம் என்னும் கல்லினால் மிக அழகிய சிற்ப வேலைப்பாடுகளுடன் அந்த கோதண்டராமர் திருக்கோவிலில் உருவாகி இருக்கிறது. அந்த சால கிராமக்கல் நேபாள அரசன் பிரதாப சிங்கிற்கு அன்பளிப்பாக வழங்கியது என்றும் தெரிவிக்கப்படுகிறது. பின்னர் 1763 முதல் 1787இல் தஞ்சையை ஆண்ட துளஜா ராஜாவின் புதல்விக்கு வைசூரியால் கண் பார்வை மங்கி போனது. அரசனின் கனவில் அம்பிகை ஒரு அந்தன சிறுமி போல தோன்றி தன் சன்னதிக்கு புதல்வியை அழைத்து கொண்டு வந்து வழிபடும்படி கூறி மறைந்து விடுகிறாள். அரசனும் மறுநாள் அரசகுமாரியை அழைத்து கொண்டு புன்னைநல்லூர் வந்து அம்பிகையை வழிபட்டிருக்கிறான். அம்பிகை வழிபட்டவுடன் அரசகுமாரி தனது பார்வையை திரும்ப பெற்றிருக்கிறாள். அரசன் அம்பிகையின் அருளில் மெய்மறந்து அம்பிகைக்கு சிறியதொரு கோவிலை கட்டுவித்து திருச்சுற்று மாளிகையையும் உருவாக்கியிருக்கிறான். அப்பொழுது அதே மன்னன்தான் தபோபலத்தில் சிறந்த ஞானியாகிய சதாசிவ பிரமேந்திர சுவாமிகளை கொண்டு புற்று உருவாக இருந்த அம்பிகைக்கு மாரியம்மனின் திருவுருவை உருவாக்கி சக்கர பிரதிஷ்டையும் செய்திருக்கிறான்.
பின்னர் வந்த சிவாஜி மகாராஜா வெளிமண்டபம், போஜனசாலை, வடக்கு கோபுரம் ஆகியவைகளை எல்லாம் கட்டி 1892இல் கும்பாபிஷேகம் நடத்தியிருக்கிறார். அதன் பிறகு சில காலங்கள் கழித்து அதே சிவாஜி மகாராஜா தான் ஆலயத்திற்கான மூன்றாவது திருச்சுற்றையும் கட்டி மேலும் பல திருப்பணிகளையும் செய்திருக்கிறார். இந்த கோவில் 5 காலகட்டங்களில் ஆண்ட 5 மன்னர்களால் கட்டப்பட்டது. இந்த திருக்கோவிலின் கருவறையில் மாரியம்மன் புற்று மண்ணால் உருவாக்கப்பட்டிருப்பது தனி சிறப்பு. ஒவ்வொரு வருடமும் கோடை நாட்களில் அன்னைக்கு முகத்திலும் சிரசிலும் முத்து முத்தாக வியர்வையை வியர்த்து தானாகவே மறைந்து விடுவது வழக்கம். இன்றளவும் இந்த அதிசயம் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த காரணமாகத்தான் இந்த அம்மனை முத்துமாரியம்மன் என்று அழைக்கிறார்கள். புன்னைநல்லூர் முத்துமாரியம்மன் திருக்கோவில் அன்னைக்கு ஒவ்வொரு வருடமும் ஆடி, ஆவணி, புரட்டாசி மாதங்களில் திருவிழா நடைபெறுவது வழக்கம். ஆடி மாதம் பூச்சொரிதல், முத்து பல்லக்கு திருவிளக்கு பூஜை, ஆவணி மாதம் வருடாந்திர திருவிழா, கடைசி ஞாயிற்றுக்கிழமை தேரோட்டம், புரட்டாசி மாதம் எதப்ப உற்சவம் மற்றும் நவராத்திரி திருவிழாவும், மார்கழியில் லட்ச திருவிளக்கு திருவிழாவும், மாசி மற்றும் பங்குனி மாதங்களில் பால்குட திருவிழாவும் சிறப்பாக இங்கு நடைபெறுகிறது. மேலும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகளிலும் இந்த திருக்கோவிலுக்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் பல மாவட்டங்களில் இருந்து வந்து அன்னையை தரிசித்து பேரானந்தம் அடைகிறார்கள். இந்த ஆலயத்திற்கு வரும் பக்தர்கள் மாவிளக்கு எடுப்பது, உப்பு மிளகு இடுவது, வேப்பஞ்சேலை உடுத்தி அக்னி சட்டி எடுப்பது, கோவில் தீர்த்தமான வெள்ளக்குளத்தில் வெள்ளம் வாங்கி போடுவது ஆகியவை பக்தர்களால் செய்யப்பட்டு வருகிறது. மேலும் பக்தர்கள் நோய்களுக்காக புற்று மண்ணை பிரசாதமாக வாங்கிக் கொள்கிறார்கள். கோவிலுக்கு வந்து அன்னையை வழிபட்டால் நினைத்த காரியம் கைகூடிவிடும் என்றும், அதே போல புற்று மண்ணை பிரசாதமாக வாங்கிய பக்தர்கள் அருந்தும் பொழுது அவர்களுடைய நோய்கள் அனைத்தும் நீங்கி விடுவதாகவும் சொல்லப்படுகிறது. தாங்கள் நினைத்த காரியம் உடனே கைகூடுவதால் இங்கு வரும் பக்தர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அன்பிலே சிறந்த அன்பு தாய் அன்பு. நமக்கெல்லாம் உதவி செய்திட வேண்டும் என்பதற்காகத்தான் எல்லாம் வல்ல தெய்வம் அன்னை திருவடிவம் கொண்டு பற்பல திருக்கோவில்களில் எழுந்தருளி அருள் புரிகிறாள். சரி, இந்த புன்னைநல்லூரில், அதாவது புன்னைவன காடாக இருந்த இந்த பகுதிக்கு அன்னை எப்படி வந்து சேர்ந்தார் என்பதையும் நாம் தெரிந்து கொள்வோம். தஞ்சை பகுதியில் தவம் செய்து வந்த முனிவர்களையும் தேவர்களையும் பூலோகவாசிகளையும் தஞ்சகன் என்னும் ஒரு அரக்கன் மிகவும் தொல்லை கொடுத்து வந்திருக்கிறான். அந்த தஞ்சகன் என்கிற அரக்கனை எதிர்த்து போர் புரிவதற்காக முன்பாக சிவபெருமான் 8 திசைகளிலும் சக்திகளை நிறுவியிருக்கிறார்.
திசைக்கு ஒரு சக்தி என்னும் விதத்தில் 8 சக்திகளை நிறுவியிருக்கிறார் சிவபெருமான். அவ்வாறு அவர் நிறுவிய அந்த சக்திகளில் கிழக்கு திசைக்கான சக்திதான் புன்னைநல்லூர் மாரியம்மன். இவ்வாறாக மிக தொன்மையான காலத்திலேயே சிவபெருமானின் திருவருளால் இத்தலத்திற்கு வந்து சேர்ந்துவிட்டாள் அன்னை சக்தி தேவி. அதன் பிறகுதான் வெங்கிஜி மகாராஜா கனவில் தோன்றியது. அந்த மகாராஜா இந்த ஆலயத்தை எழுப்பியது. இது போன்ற மகிமைகள் எல்லாம் நிகழ்ந்திருக்கிறது. தஞ்சாவூரிலிருந்து நாகப்பட்டினம் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் 5வது கிலோமீட்டர் தொலைவிலேயே புன்னைநல்லூர் அமைந்திருக்கிறது. தஞ்சை பழைய பேருந்து நிலையத்திலிருந்து 10 நிமிடத்திற்கு ஒரு பேருந்து, மினி பேருந்து என்று ஏராளமான பேருந்துகளும் இயக்கப்படுகிறது. இன்றைக்கு ஒரு பக்தி மனம் கமழும் திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.